இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரி கோர்க்காடு பகுதியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள தி ஸ்காலர் பள்ளியை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். புதுச்சேரி வில்லியனூரை அடுத்த கோர்க்காடு கிராமத்தில் தி ஸ்காலர் பள்ளி கட்டப்பட்டு திறப்பு விழா நடைபெற்றது. பள்ளி சேர்மன் பழனிவேலு வரவேற்றார். துணை சேர்மன் வசந்தி, துணை செயலாளர் பாலசுப்ரமணியன், பொருளாளர் அருள், துணை பொருளாளர் குகன் ஆகியோர் நோக்க உரையாற்றினர். விழாவில் சிறப்பு அழைப்பாளராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பள்ளியை திறந்து வைத்தார். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பள்ளியின் ஸ்மார்ட் வகுப்பை திறந்து வைத்தார். விழாவில் அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் லட்சுமிகாந்தன், ஜான்குமார், ரிச்சர்ட் ஜான்குமார், KSP Ramesh ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். பள்ளி தாளாளர் சுரேஷ் கூறுகையில், புதுச்சேரியின் அடையாளமாக இந்த பள்ளி உருவாக்கப்படும் என்றும், இந்த பள்ளியில் இந்த ஆண்டு முதல் LKG முதல் 8ஆம் வகுப்பு வரையும், அடுத்த ஆண்டு முதல் 9ஆம் வகுப்பு முதல் 11ஆம் வகுப்பு வரை செயல்படும் என்றும், பள்ளி மாணவர்களுக்கு விடுதி வசதிகள் உள்ளது என்று தெரிவித்தார். இந்த பள்ளியில் நீட், JEE பயிற்சி வழங்கப்படும் என்றும் தெரிவித்த அவர், பேருந்து வசதிகளும் உள்ளதாக தெரிவித்தார். இந்த பள்ளியை புதுச்சேரியின் முன்மாதிரி பள்ளியாக உருவாக்கப்படும் என்றும் தெரிவித்தார். விழாவில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.